அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் சோகத்தின் விளிம்பில் நாம் இருக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் இன்றைய தினம் வழக்கு எப்பொழுதும் வருவது போல் 2 மணிக்கு வந்தது, விவாதங்கள் நடந்தது. ஆனால் அது மறுபடியும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு. இப்படியே ஒரு மாதத்திற்கு ஒரு வாய்தா 2 வாய்தா போட்டு இது காலங்காலமாய் செல்லும் என்று சொல்லிதான் நாம் எண்ண வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். பல முறை நான் சொல்லியிருக்கிறேன், இது இப்போதைக்குள் முடியாது என்று சொல்லி. ஒரு சம்பவம் தான் கண்முன் வந்து நிற்கிறது. இப்பொழுது உள்ள சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கடந்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார்கள். அவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். வழக்கு தொடுத்து உச்சநீதிமன்றத்தில் அது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு என்று சொல்லி வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் இன்னும் அந்த ஜட்ஜ்மெண்ட் வெளியே வராமல் காலதாமதம் இருக்கிறது. இன்றைக்கு அவர் சபாநாயகர் இருந்தாலும் அவருடைய வழக்குக்கு ஒரு தீர்வு வராமல் 9 வருட காலமாய் தள்ளப்பட்டிருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது நாம் எம்மாத்திரம். ஆகவே நாம் ஒற்றுமையோடு இருந்தால் மாத்திரமே திருமணத்தை காத்து வழிநடத்த முடியும். இல்லை என்றால் சிதறடிக்கப்பட்டுவிடும். ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தில் உள்ள உள்துறை செயலாளருக்கும் தமிழக அரசுக்கு உரிய தலைமைச் செயலாளருக்கும் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். இதை இந்த இந்துக்களுக்கு ஒரு இந்து அறநிலையத்துறை இருப்பது போல, இஸ்லாமியர்களுக்கு வக்போர்டு வாரியம் இருப்பது போல, கிறிஸ்தவர்களுக்கென்று ஒரு வாரியம் வைத்தால்தான் சரியா வரும், இது உங்கள் விளக்கத்தை கொடுங்கள் என்று சொல்லி அவர்கள் அனுப்பினார்கள். அது எந்த லெவலில் இருக்கு என்பதை குறித்து நான் அறியவில்லை. ஆனால் அது தீர்ப்பு தீர்ப்பு தான். ஆகவே நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கும் பொழுது அரசாங்கம் உள்ளே வந்துவிடும். மத்திய அரசாங்கம் இறங்கிவிட்டால் நிச்சயமாக நம்முடைய திருமணத்துடைய சுதந்திரங்கள் எல்லாம் கைப்பற்றப்படும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள் நாம் தள்ளக்கூடாதபடி இனி ஒரு ஒற்றுமையோடு செயல்பட உங்களை அன்போடு அழைக்கிறேன். எதற்கெடுத்தாலும் வழக்கு நீதிமன்றம் என்று செல்லாதீர்கள். அதை ஆண்டவர் இருக்கிறார். ஆகவேதான் இந்த தண்டனை கர்த்தர் சித்தத்தின்படி இன்றைக்கு இந்த வழக்கு நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு முடிவதாக போல் தெரியவில்லை. திருநெல்வேலி திருமணத்தை எடுத்துக்கொண்டால் பாருங்க, பர்னபாஸ் அவர் தனக்கென்று எல்லா பணங்களையும் 6 கவுன்சில் சேர்மன் மூலம் அத்தனை பாஸ்டேட்டுடைய காணிக்கை பணங்களையும் தன்னுடைய எல்கைக்குள் கொண்டு வந்து மகாராஜ நகரில் ஒரு வங்கி கணக்கிலே ஆரம்பித்து அதில் வைத்து திருவிடையாடல் செய்து கொண்டிருக்கிறார். என்ன செய்கிறார், எவ்வளவு செலவு பண்ணுகிறார், ஒன்றும் தெரியவில்லை. நம்முடைய மூலச்சட்டத்தின்படி அவர் பணங்களை கையால் செலவு செய்யக்கூடாது என்பது சட்டமாக இருக்கிறது. ஆனால் விதிமுறைகளை மீறி நம்மை கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள்? மாடரேட்டர் கிடையாது, ஜெனரல் செக்ரட்டரி கிடையாது, ட்ரெஷரர் கிடையாது, இங்கே லே செக்ரட்டரி கிடையாது, எதுவுமே இல்லை. ஆகவே நான் தான் எல்லாமே என்று சொல்லி துணிகரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். என்ன செலவு பண்ணுகிறாங்க, எப்படியெல்லாம் காலி பண்ணுகிறாங்க என்பதை குறித்து யாரும் கேட்கக்கூடாதபடி நடந்து கொண்டு, இதற்கெல்லாம் காரணம் நாம் ஒற்றுமையாக இல்லாதனால் இந்த வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்கிறபடினால் இப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல தூத்துக்குடியில் இப்போ நீதிபதிகளை போட்டிருக்கிறாங்க. அங்கேயும் தேர்தல் ஆரம்பிக்கும் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட 2 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் தேர்தலுக்குரிய காரியங்கள் ஒன்றும் செயல்பட்டது போல் தெரியவில்லை. ஒரு 3-4 மாதத்திற்குள் தேர்தலை நடத்தி சென்று விட்டால் நலமாயிருக்கும். அதுவும் நீடித்து கொண்டிருக்கிறது. ஒரு ஆண்டா, ஒன்றரை ஆண்டா, இல்லை 6 மாதத்துக்குள் முடிக்கப் போகிறா என்பது கடவுள் தான் அறிவார். ஆகவே இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய நிர்வாகிகள் எதற்கெடுத்தாலும் நீதிமன்றத்துக்கு சென்றபடினால் இன்றைக்கு வேதனைக்குள்ளும் கண்ணீருக்குள்ளும் நிந்தைக்குள்ளும் அவமானத்திற்குள்ளும் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை குறித்து மாற்று கருத்து இல்லை. ஆகவே தொடர்ந்து கர்த்தருடைய பிள்ளைகள் ஜெபித்து வாருங்கள். காலதாமதமானாலும் நிச்சயமாக ஆண்டவர் தம்முடைய திருச்சபைக்கு நன்மையை செய்வார். அவர் செய்யும் வரைக்கும் நாம் காத்திருந்தான் ஆக வேண்டும். அவர் அடித்தாலும் காயம் கட்டுகிறவர். ஆகவே நம்மை அடிக்கிறார், நம்முடைய காயத்தை அவர் கட்டுவார். நிச்சயமாக ஒரு நல்லது ஒரு தீர்ப்பு வரும். CSITA என்று தீர்ப்பு வரப்போகிறதா என்பதை காத்திருந்து நாம் பார்ப்போம். நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். மீண்டும் ஒரு நல்ல செய்தி சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.